வாழைக்காய் சுக்காவை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு ரெண்டு வாழைக்காவை எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக வெட்டி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். இதுக்கு கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல் வந்து பூண்டு, ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை, ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து முழு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கூட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவுனது. தேங்காய் துருவுனது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். இனி இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம இது ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக அரையணும்னு கிடையாது. இது ரெண்டு சுற்று சுற்றி இதை தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு இந்த வாழைக்காயிலேருந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த எண்ணெயில் போட்டுடலாம் வாழைக்காவை. வாழைக்காயில் வந்து கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரித்து எடுக்கணும். ஒரு முக்கால் இது வேகிற வரைக்கும் இந்த வாழைக்காவை பொரித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்தோடனே இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு ஏற்கனவே நம்ம வந்து வாழைக்காயிலையும் சேர்த்துருக்கோம், அதனால் அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இனி வெங்காயம் வந்து பாதி வதங்கின பிறகு இதில் மஞ்சள் பொடி கொஞ்சம், மல்லிப்பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி மிளகாத்தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பொடி வாசனை போக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து தேங்காய் அரைச்சதை சேர்த்துடலாம். தேங்காய் அரைச்சதை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும். ஏன்னா நம்ம அதில் வந்து இஞ்சி பூண்டு பெரிய வெங்காயம்லாம் சேர்த்துருக்கனால அந்த வாசனை போக நல்லா வதக்கிடுங்க. இதுமாரி சுருண்டு வர வரைக்கும் வதக்கிட்டு வாழைக்காய் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். வாழைக்காயை போட்டு நல்லா கிண்டிட்டு இதில் ஒரு கா கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலா செய்கிறதுக்கு வேண்டி கா கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி வந்து ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. கா கப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வந்து வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ வாழைக்காய் நல்லா சுருண்டு வந்தோன்னா இறக்கிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.